கண்ணியமிகு தலைவர் நம்ம காயிதே மில்லத் பற்றி தான் படிக்க போகிறோம். சரியா? இவர் வந்து கண்ணியமிகு என்னும் அடைமொழியால் வந்து அழைக்கப்படுகிறார். சரியா? காந்தியடிகள் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை அறிவித்து அதில் இளம் இளைஞர்கள் வந்து திரளாக கலந்து கொள்ளணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் வந்து விடுத்திருப்பார். அப்போ அந்நேரத்தில் இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, திருச்சியில் இருக்க ஒரு காலேஜில் வந்து படிச்சுட்டு இருப்பார். தூய வளனார் கல்லூரி படிச்சுட்டு இருந்தார். சரியா? அப்புறம் வந்து இவரை வந்து எளிமையின் சிகரம்னு சொல்கிறாங்க. அது எப்படி சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போகிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து தொடர்வண்டி, பேருந்து, பொது போக்குவரத்து ஊர்தி ஊர்தியில் தான் மட்டும் போவார். மகிழுந்துலலாம் வந்து போக மாட்டார். ஆடம்பரமற்ற திருமணம், அதாவது மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன். அதாவது என்னென்னா, இவர் வந்து தம் மகனுக்கு வந்து கல்யாணம் பண்ணும்போது ஆடம்பரம் இல்லாமல் மிக எளிமையாக வந்து மகனின் திருமணத்தை திருமணத்தை நடத்தி முடித்தார். சரியா? அப்போ அந்த நேரத்தில் வந்து பெண் வீட்டாரிடம் மணக்கொடை பெறுவது பெருகியிருந்த அக்காலத்தில் மணக்கொடை பெறாமல் அத்திருமணத்தை நடத்தி மேலும் மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு வெளிப்படையாக வந்து சொல்லியிருக்காரு. அப்புறம் நேர்மை. நேர்மை எப்படின்னா, இவங்க இவர் வந்து ஒரு இதுக்கு வந்து கடிதம் அனுப்பியிருக்காரு. அதுக்கு வந்து அஞ்சல் தலை வாங்கி ஒட்டுறதுக்காக வந்து நம்ம இயக்கத்தில் இருந்து அமௌண்ட்டில் இருக்க அஞ்சல் தலையை ஒட்டக்கூடாது, நம்ம சொந்த செலவில் தான் பண்ணணும்னு சொல்லி சொல்லுவார். அதுலேருந்து இவரோட நேர்மையை தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் மொழிக் கொள்கை. இந்தியா விடுதலை பெற்ற பிறகு நாட்டின் ஆட்சி மொழியை தேர்வு தேர்வு செய்யும் தொடர்பான கூட்டம் வந்து நாடாளுமன்றத்தில் நடைபெற்றுச்சு. அப்போ வந்து இவர் என்ன சொன்னார்னா, பழமையான மொழிகளில் ஒன்றைத்தான் ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழிதான் என்று நான் உறுதியாக சொல்வேன். நாட்டுப்பற்று. அந்த தலைவரின் உள்ளத்தில் எப்போதும் நாட்டுப்பற்று மேலோங்கி இருந்தது. சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு போர் மூண்டது. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தனது ஒரே மகனை போர் முனைக்கு அனுப்ப ஆயத்தமாக இருப்பதாக தெரிவித்து நம்ம யாருக்கு அப்போதைய மு முதலமைச்சர் ஜவஹர்லால் நேருக்கு கடிதம் எழுதி எழுதினார். அவர்தான் கண்ணியமிகு தலைவர். அவரோட இயற்பெயர் என்ன சொல்லுவாங்கன்னா, முகமது இஸ்மாயில்னு சொல்லுவாங்க. ஆனால் மக்கள் அவரை எப்படி சொல்லுவாங்க, காயிதே மில்லத் என்று அழைத்தனர். அப்புறம் வந்து காயிதே மில்லத் என்ன அரபு சொல்லுக்கு வந்து சமுதாய வழி சமுதாய வழிகாட்டி அப்படின்னு பேர். சரியா? அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படின்னு பொருள். அப்புறம் அரசியல் பொறுப்புகள். அவர் வந்து அரசியலில் பொ அரசியலில் ஈடுபட்டிருந்தார். அப்போ வந்து காயிதே மில்லத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை அப்போதைய சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சிறப்பாக பணியாற்றினார். இந் இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராக இருந்து சிறப்பாக பணியாற்றினார்.
குழு உறுப்பினராகவும் வந்து சிறப்பாக வந்து பணியாற்றியிருக்காரு. அப்புறம் இந்தியா விடுதலை பெற்ற பின் மாநிலங்களவை, மக்களவை, அதாவது லோ லோக்சபா, ராஜ்யசபா உறுப்பினர் என பல பொறுப்புகளிலிருந்து மக்களுக்கு தொண்டு செஞ்சுருக்கிறாரு. அவரோட கல்விப்பணி, கல்வி ஒன்றுதான் ஒட்டுமொத்த சமுதாய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று எண்ணினார் என்றனர் யாருன்னா காயிதே மில்லத். கல்விக்கு கல்வி மிகுந்திடில் கழித்திடும் மடமை என்னும் முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க வந்து உருவாக்க நினச்சிருக்காரு. அவ அவரோட இதனால தான் திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, அப்புறம் கேரளாவில் வந்து பரூக் கல்லூரி ஆகியவற்றை வந்து தொடங்க அவரே ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கிறாரு. அப்புறம் தொழிற்சுழற்சி தொழில்துறை, அவர் மிக சிறந்த தொழில்துறை அறிவு பெற்றிருந்தார். அதாவது இந்திய நாட்டின் கனிம வளங்கள் பற்றிய வந்து பற்றி வந்து நாடாளுமன்றத்தில் வந்து எடுத்துரைச்சார். இதுக்கு முன்னாடி ஒன்று நாடாளுமன்றத்தில் ஒன்று எடுத்துரைச்சார்னு சொன்னோம். அது என்னென்னா தமிழை வந்து ஆட்சி மொழியாக கொண்டு வரணுங்கிறத பற்றி வந்து எடுத்து சொல்லியிருப்பார். அப்புறம் இந்த தெரிந்து கொள்வோம் பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தமிழக அரசியலில் வானில் கவ்வியிருந்த காரிருளை இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் அப்படின்னு அறிஞர் அண்ணா வந்து காயிதே மில்லத்தை வந்து புகழ்ந்து சொல்லி புகழ்ந்திருக்கிறாரு. அப்புறம் இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு தந்தை பெரியார் வந்து சொல்லியிருக்கிறாரு. இத்தகைய பெருமைகளை உடைய நம்ம கண்ணியமிகு தலைவர் யாருன்னா நம்ம காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில்.